வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நாட்டு கெளுத்தி மீன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நான் கால் கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை உரிச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் மூணு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு, கொத்தமல்லி அண்ட் கருவேப்பிலை. பத்து டேபிள் ஸ்பூன் வீட்டு மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேவைக்கேற்ப தேங்காய் சேர்த்துக்கணும். புளி எலுமிச்சை பழளவு எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். கெளுத்தி மீன் ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை நல்லா கரைச்சிக்கிடுவோம். நல்லா இதை மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி இப்படி செஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த கரைச்சி வச்சதோடு நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கிடுவோம். இப்போ நல்லா கரைச்சாச்சு. இப்போ புளி தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை சேர்த்து கரைச்சி வச்சுருவோம். இந்த மசாலா புளி தண்ணியோட நல்லா ஊறினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நம்ம இப்போ நம்ம கரைச்சி வச்சாச்சு. இதோட தேவையான உப்பையும் சேர்த்து கலந்து கரைச்சி வச்சுக்கிடுவோம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், நல்லா செட் ஆகட்டும். வாங்க இப்போ நம்ம சமையல் பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. தாளிச்சதுக்கு தேவையான கடுகு, வெந்தயம், சோம்பு எல்லாம் சேர்த்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கிடுவோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெந்தயத்தை சேர்த்துக்கிடுவோம். சோம்பு, கருவேப்பிலை. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க மிளகாவையும் பூண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கிடுவோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியையும் மசாலாவையும் சேர்த்து கலந்து கலந்துருவோம்.
குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து கிண்டி விட்டுடுவோம். இப்போ அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கிடுவோம். தேங்காய் ஆட் பண்ணி நல்லா கொதிக்கட்டும். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதிக்கட்டும். த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு வத்தி வரும்போது மீன் சேர்த்தா போதும். குழம்பு நல்லா வத்தி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மீன் சேர்த்துக்கலாம். மீன் இப்போ மீன் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுருவோம். இந்த மீன் வந்து உடையாது, அதனால நீங்கள் வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிடலாம். கிண்டி விடுறதுனா இப்படி சும்மா அமுக்கி விட்டாலே போதும். மீனை நல்லா அமுக்கி விட்டுருங்க. பத்து நிமிஷம் கொதிக்கட்டும், குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ குழம்பு ரெடி ஆயிருச்சு. இங்கே பாருங்க, எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நல்லா வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லியை தூவி விட்டுறலாம். பாருங்க, மீன்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மீன் நல்லா வெந்துருச்சு. பாருங்க, நல்லா உடையாம வெந்துருச்சு. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.